அருணி, திருச்சி ரயில்வே ஜங்ஷனில் கடந்த 26ஆம் தேதி காலை நாகூர் எக்ஸ்பிரஸ் நின்று கொண்டிருந்தது. நாகூர் எக்ஸ்பிரஸில் பயணித்து வந்த நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த இன்ஜினியர் வெங்கடேசன் ஜன்னல் ஓரமாக அமர்ந்திருக்கிறார். அப்போது பிளாட்பாரத்தில் வந்த ஒரு இளைஞர் ஒருவர் தண்ணீர் பாட்டில் ஏதும் வேண்டுமா என்ற ஒரு வேண்டுமா என்கிற ஒரு தோணியில் கேட்டு அவரிடம் பணத்தை வாங்கி தண்ணீர் பாட்டிலை வாங்கி கொடுத்திருக்கிறார். பின்னர் சரியாக ட்ரெயின் புறப்படக்கூடிய அந்த நேரத்தை பார்த்து ஒரு பவுன் செயின், வெங்கடேசன் என்பவர் அணிந்திருந்த ஒரு பவுன் செயினை வந்து லாவகமாக கையில் பிடித்து எடுத்து சென்றிருக்கிறார். இது சம்பந்தப்பட்ட சிசிடிவி காட்சிகள் அந்த பிளாட்பாரத்தில் வந்து அது ஏற்கனவே பதிவாகி இருந்தது. இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட வெங்கடேசன் திருச்சி ரயில்வே ஜங்ஷனில் இறங்கி உடனடியாக அவர் புகார் தெரிவித்திருந்தார். இந்த புகாரை அடிப்படையாக வைத்து ரயில்வே போலீசார் தொடர்ந்து தீவிரமாக சோதனை செய்து வந்தனர். குறிப்பாக ரயில்வே ஜங்ஷனில் சந்தேகம் படும்படியாக மக்கள் யாரேனும் இருந்தால் அவர்களை தொடர்ந்து விசாரணை செய்யக்கூடிய பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டு வந்தனர். அந்த வகையில் ஞாயிற்றுக்கிழமை காலை சந்தேகத்திற்கிடமாக ஒரு நபர் நின்று கொண்டிருப்பதை பார்த்த காவல்துறையினர் இந்த சிசிடிவி காட்சியோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது அவருடைய முகம் இருப்பது தெரிய வந்தது. எனவே உடனடியாக காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று அவரை முழுமையாக விசாரணை செய்ததில் கடலூர் மாவட்டம் அகரம் பகுதி அருகில் இருக்கக்கூடிய தங்காளி குப்பம் பகுதியை சேர்ந்த கோவிந்தராஜ் என்பது தெரிய வந்தது. 26 வயதுடைய இந்த கோவிந்தராஜ் என்கிற இளைஞர் தான் இந்த செயின் பறிப்பு சம்பவத்தில் அவர் ஈடுபட்டிருக்கார் என்பது உறுதியானதை அடுத்து குற்றவியல் நீதிமன்ற நாளில் ஆஜர்படுத்தி அவரை சிறையில் அடைத்திருக்கிறார்கள். எனவே எது எப்படி இருந்தாலும் இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளாக முழுவதுமாக ஏற்கனவே வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கூடிய காவலர்கள் இருந்த போதிலும் துணிகரமாக இது போன்ற ஒரு கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட திருடனை சரியாக 4 தினங்களுக்குள் பிடித்திருக்கிறார்கள். எனவே இந்த ஒரு சம்பவத்தை பொறுத்தவரை சிசிடிவி காட்சிகளை அடிப்படையாக வைத்து திருடரை லாபகரமாக காவல்துறையினர் பிடித்திருக்கிறார்கள்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி நெப்போலியன்.